ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம உப்பு தண்ணியில் எப்படி இப்போ பபிள்ஸ் வருதுன்னு பார்க்க போகிறோம். மின்சாரத்தை பயன்படுத்தி. தேவையான பொருள் என்னன்னா, உப்பு, சால்ட்டு, டம்ளர், ரெண்டு அப்சரா பென்சில், ரெண்டு பக்கம் சீவி இருக்குது, வாட்டர், நீர், அட்டை, ரெண்டு ஹோல்ஸ் போட்டுக்கோ. இது எதுக்குன்னா நம்ம பென்சிலை வந்து உள்ள சொருகிக்கிறதுக்கு. ஓகேங்களா? இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். தண்ணியை நம்ம பாதி டம்ளரில் ஊற்றிக்கணும். உங்களுக்கு பாதி டம்ளர் இருக்குன்னா நீங்கள் பார்த்துக்கோங்க. தண்ணி பாதி தான் இருக்குது, பாதி தான் இருக்குது. இதில் உப்பு கொட்டிக்கலாம். உப்பு கொட்டியாச்சு. இதில் வந்து நம்ம இப்போ சீவி வச்சிருக்க பென்சில் இதில் வந்து டெஸ்ட்டுக்கு சொருகிக்கலாம். நம்ம நம்ம வந்து டம்ளரில் உள்ள விட்டுறலாம். ஓகேங்க. இப்போ நம்ம இதெல்லாம் முடிச்சிட்டோம். இப்போ நம்ம அங்கே கரண்ட் பாக்ஸில் நம்ம இப்போ ஒயரை சொருகி வச்சிட்டோம். இது நம்ம ஃபஸ்ட்டே சொல்லிட்டோம், ஏன்னா நமக்கு இது கொஞ்சம் கரண்ட் இருந்தாலும் பயமாக இருக்குன்ட்டு. சுவிட்சை ஆன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அந்த ரெண்டு ஒயரையும் எடுத்து நம்ம இந்த ரெண்டு பென்சில் கோர்லையும் நம்ம டச் பண்ணோம்னா பபிள்ஸ் வரும். ஓகேங்களா? கேமரா பக்கம் பக்கம் கொண்டு வந்துடுங்க. கேமரா பக்கம் கொண்டு வந்துருங்க. செஞ்ச செய்முறை வந்து நம்மளுக்கு தோல்வி அடைஞ்சிருச்சு. நம்ம அந்த வாட்டருக்குள்ளே என்ன கிரியேட் ஆகுதுன்னு நமக்கு தெரியல. ஆனால் நெருப்பு தான் வருது. செய்முறை வந்து ஃபெயிலியருங்க. கஷ்டப்பட்டு செஞ்ச இந்த சோதனை வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இதனால் நம்ம இந்த செஞ்ச செய்முறை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே.